இஸ்ரேல் ராணுவத்துக்கு ஆலோசனை சொல்ல அமெரிக்க ராணுவ தளபதி வருகை. 2000 அமெரிக்க வீரர்கள் விரைவில் வருகை. இஸ்ரேல் ராணுவத்தின் செயல்பாடுகளை மதிப்பீடு செய்து ஆலோசனை வழங்க அமெரிக்க உயர்மட்ட ராணுவ தளபதி மைக்கேல் எரிக் குரில்லா இஸ்ரேல் வந்துள்ளார். 2000 அமெரிக்க வீரர்கள் இன்னும் 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் வர உள்ளனர். ஹமாஸின் தாக்குதலை தொடர்ந்து அந்த அமைப்பை முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப் போகிறோம் என்று கூறி கடந்த 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் இடைவிடாத வான்வெளி தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இதில் சுமார் 3000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தற்பொழுது காசா எல்லையில் சுமார் 3 லட்சம் வீரர்களை குவித்துள்ள இஸ்ரேல் மேலும் சுமார் 1,50,000 வீரர்களை ரிசர்வ் படையாக தயார் நிலையில் வைத்துள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளின் பிரம்மாண்ட போர்க்கப்பல்கள், போர் விமானங்களும் இஸ்ரேலை வந்தடைந்தன. தரை, வான், கடல் என 3 முனை தாக்குதலை தொடங்க உள்ளதாக அறிவித்த இஸ்ரேல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருகின்றது. காரணம், தரைவழி தாக்குதல் இஸ்ரேலுக்கு கடும் பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என பல ராணுவ வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். இதனால் தங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் தாக்குதல் நடத்துவதற்கான திட்டங்களை வகுத்து வருகிறது இஸ்ரேல். இந்நிலையில் அமெரிக்காவின் உயர்மட்ட ராணுவ தளபதியான மைக்கேல் எரிக் குரில்லா இஸ்ரேல் வந்துள்ளார். இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான உரிமையை உறுதி செய்வதற்காக தான் வந்துள்ளதாக தெரிவித்தார். ஹமாஸ் தரப்பில் சுமார் 30,000 போர் வீரர்கள் மட்டுமே உள்ள நிலையில் அவர்களை ஒடுக்க பிரம்மாண்ட படையுடன் நுழைய உள்ளது இஸ்ரேல். இந்த போரில் இஸ்ரேல் வெற்றி பெறாவிட்டால் உலக அரங்கில் அதன் மதிப்பு கடுமையாக சரிவதோடு உலக அரசியலிலும் தலைகீழ் மாற்றங்கள் ஏற்படும் என்று கணிக்கப்படுகிறது.